Hi hello and good morning friends. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருத்தலம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினைந்தில் இருந்து பதினாறாயிரம் வரைக்கும் கிராமங்கள் இருக்குது. அப்படி ஒரு கிராம தேவதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மதுரையில் பிறந்தாலோ வாழ்ந்தாலோ அல்லது ஒரு நாள் இருந்தால் கூட புண்ணியம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கோ ஒரு மூலையில் ஏதாவது ஒரு கிராமத்தில் நிச்சயமாக டெய்லி ஒரு திருவிழா நடந்துகிட்டே தாங்க இருக்கும். அப்படி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க திருவிழாவும் ஒரு கிராம தேவதையின் திருவிழா தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா கிராமங்களிலுமே முத்தாலம்மன், மந்தையம்மன் இப்படி வெவ்வேறு பெயர்களில் நிச்சயம் ஒரு அம்மன் கோவில் இருக்கும். ஆனால் அந்த அம்மன் கோவில்களில் உருவங்கள் இருக்காது. அதற்கு மாறாக ஒரு கல்லோ அல்லது ஒரு பெரிய உண்டியலோ வச்சு தான் அங்கே வழிபாடு செய்வாங்க. அப்படி உருவம் இல்லாமல் இருக்க இந்த சாமிக்கு பெயர் தாங்க மந்தையம்மன், முத்தாலம்மன் என்று பெயர் இருக்கும். இந்த தெய்வங்கள் தாங்க கிராம மக்கள் அனைவருக்குமே காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள். இந்த திருவிழா பெரும்பாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். பதினைந்து நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி திருவிழா நடக்கும். அப்படி காப்பு கட்டிய அந்த பதினைந்து நாட்களும் பெண்கள் அனைவரும் கும்மி கொட்டுவது, அந்த அம்மன் முன்னாடி கும்மி கொட்டுவதை ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. குறைந்தது ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரமாவது பெண்கள் அனைவரும் கும்மி கொட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திருவிழா இரண்டு நாட்கள் நடைபெறும். அதில் முதல் நாள் முளைப்பாரி எடுத்தல், மதலை தூக்குவது, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வு நடக்கும். அதே போல் வேளாளர்னு ஒரு இனத்தவர் இருக்காங்க. அவங்க தான் இந்த சிலைகளை வந்து செய்வாங்க. இந்த அம்மன் அன்றே பிறந்து மறுநாள் இறக்கக்கூடிய ஒரு தெய்வம். பெரும்பாலும் ஒரு கிராமத்துல இருந்து மற்றொரு கிராமத்தில் போய் தான் பிடிமண் கொடுத்து இந்த சிலையை செய்வாங்க. செஞ்சு தங்களோட ஊருக்கு எடுத்துட்டு வந்து திருவிழா நடத்துவாங்க. மதுரையில் சித்திர திருவிழா நடக்கும்போது கண்டிப்பாக வெள்ளியக்குன்றம் ஜமீன் பற்றி எல்லாருமே பேசுவாங்க. அந்த ஊர்ல இருந்து தாங்க இந்த சிலை செய்யப்பட்டு வேறொரு ஊருக்கு எடுத்துட்டு போய் திருவிழா நடத்துகிறாங்க. அம்மன் சிலையை பாருங்க, அப்படியே தத்ரூபமாக நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு பெண் தெய்வம் தாங்க இந்த மந்தையம்மன். இந்த அம்மன் திருவிழா நடக்கும்போது மற்றொரு அதிசயம் என்னன்னு தெரியுமா? மழை பெய்யாத ஊரில் கூட இந்த அம்மன் சிலையை எடுத்ததுமே நிச்சயமாக ஒரு அரை மணி நேரமாவது அங்கே மழை பெய்யுங்க. அம்மன் ரொம்ப குளிர்ச்சியாக தான் அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு புறப்பட்டு போவாங்க. பெரும்பாலும் சிலைகள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சுடப்பட்டு, அதாவது நல்லா ஹீட் பண்ணாதான் அந்த சிலை கரையாமல் இருக்கும். அப்படி தான் கோவில் பிரகாரங்களில் வைப்பாங்க. ஆனால் இந்த அம்மன் திருவிழாவில் மண் சிலை செஞ்சதும் அதை எதுவுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி மழை பெய்யும் போது அந்த சிலை கரையாமல் இருக்குங்க. அதுதாங்க இந்த சிலையோட மற்றொரு அதிசயம். இப்படி கிராம திருவிழாக்கள் இரண்டு நாட்கள் நடைபெறும். திருவிழாக்கள் முடிந்ததும் வான வேடிக்கை வெகு விமர்சையாக எல்லா கிராமங்கள்லையுமே நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு கிராமத்தில் இந்த திருவிழாவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.